நம்ம பார்க்க போகிறது பயிற்சி 6.9இல் 4th sum question பாருங்கள். R vector dot I cap plus j cap minus 2 k cap equal 3 மற்றும் 2x minus 2y plus z equal 2 என்ற தளங்களுக்கு இடைப்பட்ட கோணம் காண்க. நமக்கு பாருங்கள், r vector dot n vector equal p ஃபார்மேட்டில் கொடுத்துருக்காங்களா? ஒரு தளம் கொடுத்துருக்காங்க. அப்போது ஃபார்முலா பார்த்தீங்கன்னா theta equal cos inverse into modulus of n1 vector dot n2 vector divide by modulus of n vector modulus of n2 வெக்டரா? இதை பிரித்து இது என் ஒன் வெக்டர்னும் இது என் டூ வெக்டர்னும் எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ கொடுக்கப்பட்டுன்னு சொல்லிட்டு கொஷனில் கொடுத்துருக்க நம்ம எடுத்து எழுதியாச்சு. இதை வந்து பிரித்து ஃபஸ்ட்டு வந்து என் ஒன் வெக்டர் எடுத்து எழுதிக்கலாம், அடுத்து என் டூ வெக்டர் எடுத்து எழுதிக்கலாமா? இது வந்து r vector dot n vector equal p. இது என் வெக்டர்னு எடுத்து எழுத போகிறோம். அப்போ இது என் ஒன்னு இது என் டூன்னு எழுத போகிறோம். சரிங்களா? அப்போ என் ஒன் என்ன? I cap plus j cap minus 2 k cap. N two என்ன? ரெண்டு ஐ கேப் மைனஸ் ரெண்டு ஜே கேப் ப்ளஸ் ஒன்று கே கேப். சரிங்களா? இப்போது தளங்களுக்கு இடைப்பட்ட கோணம் என்னும் போது இப்போ இங்கே வந்து சைன் யூஸ் பண்ணுவோமா? இப்போது theta equal cos inverse into modulus of n1 vector dot n2 vector divided by modulus of n1 vector dot n2 vector. சரிங்களா? Equal cos inverse into modulus of n1 vector என்ன? I cap plus j cap minus 2k cap dot n2 vector என்ன? ரெண்டு ஐ கேப் மைனஸ் ரெண்டு ஜே கேப் ப்ளஸ் ஒன்று கே கேப். சரிங்களா? Divided by modulus of n1 vector என்ன? I cap plus j cap minus 2 k cap dot n2 vector என்ன? ரெண்டு ஐ கேப் மைனஸ் ரெண்டு ஜே கேப் ப்ளஸ் ஒன்று கே கேப். சரிங்களா? ஈக்குவல் காஸ் இன்வர்ஸ் இன்ட்டு இப்போ டாட் ப்ராடக்ட் என்ன பண்ணுவோம்? நம்பர்ஸ் மட்டும் பெருக்குவோமா? மாடலஸ் ஆஃப் ஒன்று இன்ட்டு ரெண்டா, அடுத்து ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ரெண்டு, அடுத்து பாருங்கள் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ப்ளஸ் ஒன்று டிவைட் பை ரூட் ஆஃப் இப்போ ஸ்கொயர் பண்ணுவோமா? ஒன்று ஸ்கொயர் ஒன்று ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் எடுத்து எழுதிக்கலாமா? ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் டாட் ரூட் ஆஃப் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர். சரிங்களா? Equal cos inverse into modulus of ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று மைனஸ் ரெண்டு டிவைடட் பை ரூட் ஆஃப் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று, மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு, மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு, ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. டாட் ரூட் ஆஃப் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு, மைனஸ் மைனஸும் ப்ளஸ்ஸு, ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான் வரும். இப்போ மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு, ஒரு ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு கேன்சல் ஆச்சுன்னா மைனஸ் ரெண்டு மட்டும் வருமா? இப்போ cos inverse into modulus of minus ரெண்டுன்னு வருமா? டிவைட் பை ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் நாலு கூட்டினா ஆறா? டாட் ரூட் ஆஃப் நாலு ப்ளஸ் நாலு ப்ளஸ் ஒன்று கூட்டினா ஒன்பது. மாடலஸ் விட்டு வெளியே எழுதும் போது ப்ளஸ்ல இருந்தாலும் ப்ளஸ் தான், மைனஸ் இருந்தாலும் ப்ளஸ் தான். அப்போது காஸ் இன்வர்ஸ் இன்ட்டு ப்ளஸ் ரெண்டுன்னு வருமா? டிவைடட் பை மைனஸ் ஆறு இருக்குது, ரூட் ஒன்பது இருக்குது. ஒன்பதுக்கு ரூட் போட்டாங்கன்னா மூணு இன்ட்டு மூணு, மூணு இன்ட்டு ஒன்று வரும். அப்போ ரூட் மூணு இன்ட்டு மூணு வரும். வெளியில் தானே மூணு மட்டும் நமக்கு வரும். சரிங்களா? இந்த ரூட் ஆறு எதுவும் பண்ண முடியாது, அப்போ அப்படியே எழுதிக்கலாம். அப்போ எப்படி எழுதலாம்? இப்போது ரூட் ஆறு இன்ட்டு மூணு வருமா? அதாவது மூணு ரூட் ஆறு அப்படின்னு எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு தேவையான ஆன்சர் கிடச்சிச்சு, பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.